B S N L four G சேவையை இந்தியாவில் கொண்டு கொண்டு வர போகிறதா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். இன்னும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சோம் இதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருப்போம். கடைசி வரைக்கும் பேசிட்டு மட்டும்தான் இருப்போம். நமக்கு ஃபோர் ஜி சேவையை வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதில் டாட்டா நிறுவனம் உள்ளது வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாயில் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவையை வந்து தொடங்கி கொடுப்பதாக வந்து சொல்லியிருந்து அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் டவர்களை வந்து நட்டு அதில் ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவை வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இனிஷியலாக கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்திற்கு மேற்பட்ட டவர்களை வந்து கொடுத்துருக்காங்களாம். அதில் ஆறாயிரத்திற்கு மேற்பட்ட டவர்கள் வந்து ஃபோர் ஜி சேவை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சொல்லிகிட்டு இருக்காங்க அது உண்மையாருன்னு சத்தியமாக தெரியாது. அண்ட் then பார்த்திங்கன்னா இதில் வரைக்கும் பஞ்சாப்பு, அது மட்டும் இல்லாமல் மேற்கு உத்தரப்பிரதேஷ் மற்றும் ஹரியானா, அது மட்டும் இல்லாமல் இமாச்சல பிரதேஷ், இந்த மாதிரி ஸ்டேட்டில் தான் இந்த வேலையை நடந்துகிட்ருக்கான். அண்ட் then பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கான அந்த ஃபோர் ஜி டவர்களை வந்து நட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, ஸோ நட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கான வேலைகள் வந்து கூடிய விரைவில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, எப்போ தான் நமக்கு ஃபோர் ஜி வரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் இதுக்கு ஆன்சர் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இனிமேலும் பண்ணுவோம், பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த்து அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் மந்த்து சத்தியமாக நாங்கள் வந்து ஃபோர் ஜி கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது எந்த ஆகஸ்ட் அப்படிங்கிறது வந்து சொல்லலை. பார்ப்போம், இந்த வருஷம் ஆகஸ்ட்டா இல்லை அடுத்த வருஷம் ஆகஸ்ட்டா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இவங்க டவரை கொண்டு வராங்க இல்லை அப்படிங்கிறத விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுலேயே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இதுக்கான ரீசார்ஜ் பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பராக வேறு லெவலில். அண்ட் then பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம two G three G SIM வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபோர் ஜிக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஏப்ரலில் வந்து ஃபோர் ஜி வந்து லான்ச் பண்ண போகிறதா சொன்னாங்களாம். பட் இருந்தாலும் ஒரு சில தொழில்நுட்ப கோளாறுகள் மற்றும் பின்னடைவும் காரணமாக தான் இது வந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இழுத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் மந்தில் கண்டிப்பாக வந்து இந்தியா முழுவதுமே அந்த ஒன்பதாயிரம் டவரில் எல்லாம் ஃபோர் ஜி மற்றும் ஐ மீன் ஃபோர் ஜி சேவையை கொண்டு ஃபஸ்ட்டு கொண்டு வரும், அதுக்கப்புறம் ஃபைவ் ஜி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆகஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் ஆகஸ்ட் மந்த்து ஃபைவ் ஜி சேவை சாரி ஃபோர் ஜி சேவை பிஎஸ்என்எல்ல கொண்டு வர போகிறதா பார்க்கலாம்.